ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிறப்பான தரமான மகிழ்ச்சிகரமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா தொடர் கனமழை காரணமாக பார்த்தீங்கன்னா நாளைக்கும் இந்த மாவட்டங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த மாவட்டங்களுக்கு விடுமுறையானது கொடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் ப்ரீஃபாக பார்த்துடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம போடுற அப்டேட்லாம் உங்களுக்கு டைமுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் பெல்ல ஆல் நினச்சிருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், டிஸ்கிரிப்ஷன் நம்மளோட Whatsapp Group இருக்குது, அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் வந்து அடிக்கடி வந்துட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு விடுமுறை விஷயங்கள் உடனே உடனே நினச்சிங்கன்னா மறக்காம Whatsapp Group join பண்ணிக்கோங்க. ஓகே, தற்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த டைமிங்கில் உங்கள் ஏரியாவில் மழையின் வேகம் எப்படி இருக்குது? ஸோ ரெயின் வந்து நார்மலாக இருக்கா, இல்லை ஹெவியாக இருக்கா, இல்லை ஹெவி வந்து க்ளவுடியாக இருக்கா, தண்டர்ஸாக இருக்கா என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? தற்போது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, ஸோ இந்த மாவட்டங்கள் கண்டிப்பாக வந்து மழையானது கனமழை முதல் அதி கனமழை வந்து பொழியும் அப்படி சொல்லி சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ விழுப்புரம், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவண்ணாமலை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டம். ஓகேவா? ஸோ இந்த மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா கனமழை முதல் அதி கனமழை வந்து பொழியக்கூடும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மழையானது பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பொழியக்கூடும் அப்படி சொல்லியிருக்காங்க. இந்த மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாப்பாக வந்து பெய்யும் அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நாளை காலையில் ஒரு 9 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரெயின் வந்து ஹெவியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுப்பாங்க, அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ராணிப்பேட்டை. ஓகேவா? ராணிப்பேட்டை மாவட்டம் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையானது கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக வேலூர் டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, அதில் மாற்றம் இருக்காது. அண்ட் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் கொஞ்சம் வாய்ப்பு வந்து இருக்குது. ஓகேவா? கள்ளக்குறிச்சியில் கொஞ்சம் ரெயின் வந்து இப்போ இருக்குது, பட் இதே கண்டினியூஸாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஓகே, எந்த டிஸ்ட்ரிக்ட் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாலும் நம்ம யூடியூப் சேனலில் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸாக வந்துடும், இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டாக வந்துடும், அண்ட் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு எல்லா மெசேஜும் வந்துடும். ஸோ மறக்காமல் Whatsapp Group join பண்ணிக்கோங்க. ஓகே செல்லக்குட்டீஸ், அடுத்த ஒரு முக்கியமான ஸ்வீட்டான மகிழ்ச்சிகரமான அப்டேட் சந்திக்கலாம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் பிரத்யூ. Thank you.